பட்டிருப்பு கல்வி வலயத்தின் துறைநீலாவணை மகாவித்தியாலயத்திலே இந்த முறை கணித பிரிவில் நல்ல சாதனைகள் நிலைநாட்டப்பட்டதாக நான் அண்மையிலே முகநூலூடாக தெரிவித்திருந்தேன். அந்த வகையிலே இந்த மாணவர்களை சந்திக்க வேண்டும், துறைநீலாவணை மாணவர்களை சந்திக்க வேண்டும் என்று அவாவாக இருந்தேன். அந்த வகையிலே வந்தபோது பலரிடம் விசாரித்து ஒருவரை கண்டு அங்கே ஒரு அம்மா நின்றார். அவ வந்து எனக்கு மிகவும் உதவி பண்ணினா. திரும்ப அந்த அம்மாவுடைய தங்கச்சி நின்றாவோ. அவங்க உடனடியாக தொலைபேசியை அழைப்பை எடுத்து நீங்கள் யாருன்னு கேட்டு, அதன் பின்பு நாங்கள் உங்களோட ப்ரோக்ராம் எல்லாம் பார்க்குறோம், பார்த்துருக்கிறோம், உங்களோட பதிவுகளை நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி அவவே அதை இந்த அவர்கள் மூணு பேரையும் ஒரு இடத்துக்கு அழைச்சி தந்தாவோ. அந்த வகையிலே அவருக்கு முதற்கண் நன்றி. காரணம் என்னென்னு சொன்னால், அவவும் சாதாரணமான ஆள் இல்லை. துறைநீலாவணை கிராமத்தில் இருந்து தமிழ் பிரிவுக்கு பொறுப்பான, அதாவது தேசிய கல்வி நிறுவனம் NIEயில் ஒரு பணிப்பாளராக இருந்திருக்கிறாவோ. அவதான் இந்த மூன்று மாணவர்களை அழைத்து காரணம் என்னென்றால், அவருக்கு அந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் அவருக்கு தெரிந்திருக்குது. அதே நேரத்தில் மீடியாவின் முக்கியத்துவம் அவருக்கு தெரிஞ்சபடியாக அவ அழைச்சி அந்த மூணு மாணவர்களையும் ஒரு இடத்துல எனக்கு எடுத்து தந்திருக்கிறாவோ. அந்த அம்மணியினுடைய பெயர், உங்களுடைய பேர் என்ன? ஆ?
விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. விஜயலட்சுமி. இவர்தான் அந்த, அதாவது இப்போ தற்போது ஓய்வு பெற்றிருக்கின்றார். ஆனால் தேசிய கல்வி நிறுவனம் மகரகமையிலே இறுதியிலே தமிழ் பிரிவுக்கு பணிப்பாளராக இருக்கிறார். அந்த வகையிலே அவருக்கு முதற்கண் நன்றி தெரிவித்தவனாக இங்கே மூவர் இருக்கின்றனர். இந்த மூவரில் இருவருக்கு 3A, ஒருவருக்கு 2AB, இருவருக்கு 3A, இருவருக்கு 3A சித்திகளும் மற்றவருக்கு 2AB சித்திகளும். இந்த வகையில் இந்த மூன்று மாணவர்களிடமும் நான் கேட்டபோது அவர்கள், அதாவது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே இவர் சித்தியடைந்திருக்கின்றார். இவர் எனக்கு ஞாபகம். நான் இவர், அதாவது புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்த போது நீங்கள் படித்த பாடசாலை வந்து பெரிய கல்லாறு
MMTG school.
MMTயா? அதாவது என்னன்னு சொல்கிறது? மெதடிஸ்ட் மிஷன் பெண்கள் பாடசாலை. இன்னும் கொஞ்சம் பேர் ரைட், ஓகே. பெரிய கல்லாறில் இருக்கு. மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் பெண்கள் பாடசாலை. என்ன, தமிழ் பெண்கள் பாடசாலை படித்து ஸ்காலர்ஷிப்பில் சித்தி அடைந்து நான் இவருடைய புகைப்படங்கள் உட்பட நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு ஏழு பேருடைய அந்த முறை சித்தி அடைஞ்ச அது கூட நினைக்கிறேன். அவர்களை பத்திரிகையிலே பிரசுரித்த, அதே போன்று தொலைக்காட்சிக்கு ஒரு பெரிய ஒரு காணொளி ஒன்று எடுத்த ஞாபகம். அந்த வகையிலே அந்த காலத்திலே இவருடைய பாடசாலையினுடைய அதிபராக அவருடைய சந்திரசேகரம் அவர்கள் இருந்தார். எனது அன்புக்குரிய நண்பன் சந்திரசேகரம் அவர்கள் இருந்திருந்தார். ரைட், அவ்வாறு இருக்கும்போது இவர் புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்தவர். நீங்கள் பெற்ற புள்ளிகள் எத்தனை?
74.
174 புள்ளிகளை பெற்று, உங்களுடைய பெயர்?
பிரகதீஷ்.
பிரகதீஷ். 174 புள்ளிகளை பெற்று பிரகதீஷ் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைத்திருக்காரு. அதே போல் சாதாரண தரத்தில் இவர் பெற்ற சித்தி வந்து 8AB, ஆங்கிலம் வந்து பி, 8AB சித்திகளை பெற்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர் அதன் பின்பு துறைநீலாவண மகாவித்தியாலயத்தில் என்ன அதுக்கு பிறகு கல்வி கற்றிருக்கிறார். அதாவது ஆறாம் தரத்திலிருந்து துறைநீலாவணை மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்று 8AB சித்திகளை பெற்றிருக்கிறார். ஆகவே பிரகதீஷ், உங்களுடைய தந்தை என்ன தொழில் செய்பவர்?
விவசாயம்.
தந்தை விவசாய தொழில் செய்கிறார். தாய்?
ஓய்வு பெற்ற ஆசிரியர்.
தாய் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை, தந்தை விவசாயம். தாய் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை. உங்கள் வீட்டில் சகோதரர்கள்?
ஒரு அண்ணாவும் தங்கச்சி.
ஒரு அண்ணாவும் தங்கச்சியும். அண்ணா என்ன செய்கிறார்?
ஆர்ட்ஸ் படிக்க டெக்னிக் காலேஜில் கோர்ஸ் செய்கிறார்.
ஆர்ட்ஸ் படித்து டெக்னோ காலேஜில் கோர்ஸ் செய்கிறார். எந்த டெக்னோ காலேஜ்? மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவா டெக்னோ காலேஜில் கோர்ஸ் செய்கிறார். அண்ணா தங்கச்சி?
AL second year.
AL second year. என்ன பிரிவில் படிக்காவு?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் படிக்காவு. ஏஎல் கலை பிரிவில் இவருடைய தங்கச்சி படிக்காவு. இதுதான் பிரகதீஷ். அதாவது புலமை பரிசில் பரீட்சையிலே 174 புள்ளிகளை பெற்ற பிரகதீஷ் சாதாரண தரத்திலே 8AB சித்திகளை பெற்றாலும் தற்போது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் 3 ஏ சித்திகளை துறைநீலாவணை மகா வித்தியாலயத்தில் பெற்று சாதனையை நிலைநாட்டி பாடசாலைக்கு பெருமையை ஈட்டிக் கொடுத்திருக்கின்றார். ஆகவே பிரகதீசனுடைய தொடர்பான, அதாவது பிரகதீஷ் எதிர்காலத்திலே நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு சென்று எந்த துறையில் பயில இருக்கின்றீர்கள்?
எலக்ட்ரானிக்ஸ்.
எலக்ட்ரானிக்ஸ், அதாவது ஒரு இலத்திரனியல் பொறியியலாளராக, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக வர வேண்டும் என்பதுதான் உங்களுடைய அவாவாக இருக்கின்றது. அந்த வகையிலே பிரகதீஷுக்கு முதற்கண் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பற்றி மாணவனை பற்றி ஆராய்கின்ற போது இந்த மாணவன் புலமை பரீட்சையில் சித்தி அடையவும் இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் துறைநீலாவணை மகாவித்தியாலயத்தில் தான் படிக்கிறீங்க, அப்படியா?
5 வரைக்கும் விபுலானந்தா படிச்சு.
5 வரையிலேயும் விபுலானந்தா, அதுவும் இந்த துறைநீலாவணையில் என்ன இருக்கு, 5ஆம் ஆண்டு வரையில் விபுலானந்தா பாடசாலையில் கல்வி கற்றிருக்காரு. அதுக்கு பிறகு துறைநீலாவணை மகாவித்தியாலயத்தில் 6ஆம் ஆண்டு தொடக்கம் கல்வி கற்று தற்போது இவர் வந்து இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இது எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக அமையட்டும். இவர் வந்து எடுத்த சாதாரண தரத்தில் பெற்ற சித்தி வந்து 5 ஏயும் 3 ஓ, 5 ஏ பி 3 சி, 5 ஏ பி 3 சி என்ற சித்தியை தான் இவர் பெற்றிருக்கிறார்.
சி ஒரு பி.
5 A B 3 C. ஆனால் இவர் உயர்தரத்தில் பெற்ற சித்தியோ 3 பாடங்களிலும் ஏ, 3 பாடங்களிலும் ஏ, அதுவும் கணிதத்துறை, இரசாயனவியல், பௌதிகவியல், இணைந்த கணிதம் ஆகிய மூன்றிலுமே இவர் ஏ சித்திகளை பெற்றிருக்கிறார். ஆகவே 3 ஏ பெறுவதற்கு ஓஎலில் வரும் சித்தி ஒரு சான்றாக அமைய மாட்டாது என்கின்றது இந்த துறைநீலாவணையிலே 3 ஏ பெற்ற மாணவனுடைய விடயத்தை எடுத்து ஒரு சான்றாக கூறலாம். உங்களுடைய பெயர்?
பவீனன்.
பவீனன். பவீனன், அதாவது பவீனன், உங்களுடைய தந்தை என்ன தொழில் செய்கிறார்?
மீன் வியாபாரம்.
தந்தை மீன் வியாபாரம் செய்கின்றார். தாய்?
House wife.
தாய் வந்து வீட்டில் இருக்கிறார். அப்பா வந்து மீன் வியாபாரம். அதாவது எனக்கு என்னை இதை பல விடயங்களை நிரூபிக்க முடியும். மீன் வியாபாரம் செய்தவர்களின் பிள்ளைகள் இன்று பலர் பொறியியலாளர்களாக, வைத்தியர்களாக, வைத்திய நிபுணர்களாக பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள் என்கிறது எனக்கு நன்கு தெரிந்த விடயம். அதைத்தான் நான் நேற்று சொன்னேன். நேற்று நான் மகளூர் முனை துறையடிக்கு சென்றிருந்தேன். சென்று அங்கு காணொளியை பதிவு செய்த போது ஒரு தந்தை கூறிய வார்த்தை, எனது பிள்ளைகள் இந்த கிராமத்தில் இந்த முறை 2 பேர் பயோ சித்தி பயோவில் படித்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, 3 பாடம் சித்தி அடைஞ்சிருக்கிறாங்க, ஒருவருக்கு 2 CS, ஒரு ஆளுக்கு 3 S, அதே மாதிரி மெடிசன் படித்த ஒரு ஆள் செஞ்சிருக்கு. ஆகவே நாங்கள் ஏறின இந்த தோணியில் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் ஏற்ற மாட்டோம். ஆனால் ரெண்டாவது தரம் அவங்க எழுத சொல்ல இப்போ கூட அவங்களுக்கு நர்சிங் வரும், நாங்கள் அதுக்கு விடாமல் ரெண்டாவது தரம் படிக்க சொல்லியிருக்கோம் என்கிற விடயத்தை அங்கே சொன்னாங்க. ஆகவே இந்த மீனவர்களாக இருந்தாலும் தரைமேல் பிறக்க விட்டு எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாலும் இதே தரையில் பிறந்த எங்களது பிள்ளைகளை நாங்கள் தண்ணீரில் மிதக்க விடமாட்டோம் என்று தான் அந்த தந்தை சொல்லியிருந்தார். அது மாதிரி ஒரு மீனவரினுடைய மகன் பெற்ற சித்தியோ வந்து 3 ஏ. ஆகவே இவர் வந்து கணித பிரிவிலே 3 ஏ சித்திகளை பெற்று துறைநீலாவணை மகாவித்தியாலயத்துக்கு பாரிய ஒரு வெற்றியை எடுத்திருக்கின்றார். ஆகவே அந்த வகையிலே உங்களுடைய பெயர்?
பவீனன்.
பவீனன். அப்பட பேர்?
சுரேஷ்குமார்.
சுரேஷ்குமார் பவீனன் அவர்களுக்கு எனக்கு இது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுரேஷ்குமார் பவீனன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பல்கலைக்கழகம் சென்று எந்த துறையில் பிரவேசிக்க இருக்கின்றீர்கள்?
எலக்ட்ரானிக்ஸ்.
நீங்களும் எலக்ட்ரானிக்ஸ், இலத்திரனியல் துறையில் தான் பயிலுவதாக இவரும் சொல்லுகின்றார். அந்த வகையிலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இவர் வந்து டிலோமித. ஆகவே டிலோமிதன் வந்து பெற்ற சித்தி வந்து அதை சொல்லுவதற்கு முன்பு இந்த டிலோமிதனும் இப்போ கல்வியற்ற இடமோ தொடர்ச்சியாக துறைநீலாவணை மகாவித்தியாலயத்திலேயே ஆரம்பத்திலிருந்து ஆண்டு ஒன்றிலிருந்து கல்வி பயின்றிருக்கின்றார். ஆண்டு ஒன்றிலே இருந்து துறைநீலாவணை மகாவித்தியாலயத்திலே கல்வி பயின்ற டிலோமிதன் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கிறீர்கள். அங்கு பெற்ற புள்ளிகள் 169, 169 புள்ளிகளை பெற்று, 169 புள்ளிகளை பெற்று டிலோமிதன் சித்தி அடைந்திருக்கின்றார்.
169.
163 புள்ளிகளை பெற்று, 169 புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்திருக்கின்றார். அதாவது சாதாரண தரத்திலே நீங்கள் பெற்ற சித்தி?
8AB.
இவரும் சாதாரண தரத்திலே 8AB புள்ளிகளை தான் பெற்றிருக்கிறார். 8AB சித்தியை சாதாரண தரத்திலே பெற்றிருக்கின்றார். 8AB சித்தியை சாதாரண தரத்திலே பெற்றிருக்கின்றார் டிலோமிதன். என்ன டிலோமிதன்? டிலோமிதனுடைய அப்பா என்ன வேலை செய்கிறார்? டிலோமிதன் அப்பா செய்கிறது வந்து விவசாயம். சரியா? விவசாயம் செய்திருக்கிறார். அம்மா வீட்டில். அப்போ டிலோமிதன் அப்பா வந்து ஒரு விவசாயி. அதே நேரத்தில் டிலோமிதம் வந்து 179 புள்ளிகளை புலமை பரிசு பரீட்சையில் சித்தியடைந்து 8AB என்கின்ற சித்தியை வந்து சாதாரண தரத்தில் பெற்று தற்போது 2AB சித்திகளை டிலோமிதன் பெற்றிருக்கிறார். டிலோமிதனுக்கு பி வந்து பிசிக்ஸ். நான் இவரோட நீண்ட நேரம் இப்போ வந்து உரையாடி கொண்டிருந்தேன். டிலோமிதனுக்கு வந்து பி தான் சித்தி வந்து பிசிக்ஸ். அந்த வகையிலே மூவரையும் எடுத்து பார்க்கின்ற போது மூவரும் பொறியியலாளர்களாக வருவதற்கு துறைநீலாவணை மகாவித்தியாலயத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மூன்று மாணவர்களும் துறைநீலாவணை கிராமத்திலிருந்து துறைநீலாவணை கிராமத்திலே உள்ள பாடசாலையான துறைநீலாவணை மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்று சிறந்த பெறுபவராகிய 3AB சித்தியை இருவரும் 2AB சித்தியை ஒருவரும் பெற்றிருக்கின்றார். அந்த வகையிலே இதில் டிலோமிதன், பிரகதீஷ் மற்றும் பவீன், பிரகதீஷ், டிலோமிதன், பவீன், பிரகதீஷ் ஆகிய மூவரும் எதிர்கால பொறியியலாளர்கள். அந்த வகையிலே மூவரிடமும் நான் கேட்டேன், எதிர்காலத்தில் பல்கலைக்கழகம் சென்று எந்த துறைக்கு நீங்கள் பிரவேசிக்க போறீங்கன்னு கேட்ட இடத்த மூன்று பேரும் சொல்லுகின்றது வந்து இலத்திரனியல் பொறியியலாளர்களாக வரப்போகிறோம் என்று. அந்த வகையில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர்கள் எவரெவரே அதாவது பார்த்தீங்கன்னா mechanical engineering, electronic engineering, mechanical engineering இலத்திரனியல் பொறியியலாளர், அதே போன்று சிவில் இன்ஜினியரிங் குடிசார் பொறியியலாளர், தற்போது இருக்குது வந்து மெக்காட்ரானிக்ஸ் என்று ஒன்று இருக்குது, அதே போன்று பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் என்று இருக்குது, பல பிரிவுகள் இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க எலக்ட்ரானிக். ஆகவே நீங்கள் பல்கலைக்கழகம் சென்றதுக்கு பிறகு உங்களுக்கு அங்கே பல விடயங்கள் தெரியக்குள்ள நீங்கள் எல்லாம் சில விஷயங்களை மாறுவீங்க. அந்த வகையில் 3A சித்தியை 3A சித்திகளை பெற்றுள்ள பவீன்.
நவீன்.
பவீன், உங்களுடைய அப்பாவோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
சுரேஷ்குமார்.
அப்பா பவினன். பவினன், அதாவது சுரேஷ்குமார் பவினன். சுரேஷ்குமார் பவினன். உங்களோட அப்பா வந்து என்ன வேலைன்னு சொன்னீங்க இப்போ?
மீன் வியாபாரம்.
மீன் வியாபாரம். அப்பா வந்து மீன் வியாபாரம் என்று சொன்னாங்க. அதே நேரத்தில் அம்மா வந்து வீட்டில் தொழில் இல்லைன்னு சொன்னார். வந்து எத்தனை சகோதரங்கள்?
4, 3 சகோதரர்கள்.
3 சகோதரங்கள். என்ன செய்கிறாங்க?
ஒரு ஆள் ஏஎல் ஆர்ட்ஸ் படிக்காங்க.
ஒரு ஆள் 7 ஆர்ட்ஸ் படிக்கிறா,
மற்ற தம்பி 10ஆம் ஆண்டு,
மற்ற தம்பி 10ஆம் ஆண்டு, மற்ற ஆள் 7ஆம் ஆண்டு.
மற்ற ஆள் 7ஆம் ஆண்டு.
அப்போ ஒரு ஆள் உயர்தரத்தில் ஆர்ட்ஸும், ஒரு ஆள் 10ஆம் ஆண்டும், மற்ற ஆள் 7ஆம் ஆண்டும், அடுத்த ஆள் நீங்கள். ஆகவே 4 பிள்ளைகளை கொண்ட அந்த குடும்பத்தில் பவீனன், சுரேஷ்குமார் பவீனன் எதிர்காலத்தில் பொறியியலாளராக வர போகிறாரு.
நவீன்.
அதே நேரத்தில் என்ன பேர் சொன்னீங்க?
பிரகதீஷ்.
பிரகதீஷ். பிரகதீஷ் வந்து இப்போ என்ன சொல்ல போகிறாருன்னு சொன்னால், உங்களோட அப்பாவோட பேர் சொன்னீங்க?
கிருஷ்ணபிள்ளை.
ஓ, கிருஷ்ணபிள்ளை பிரகதீஷ். உங்களோட குடும்பத்தில் வந்து நீங்கள் சொன்னீங்க எத்தனை பேர் சொன்னீங்க?
3 பேர்.
3 பேர் சொன்னீங்க. ஒரு ஆள் வந்து உயர்தரம் படிக்கவர், அதே பிறகு தொழில்நுட்ப கல்லூரி, என்ன தொழில்நுட்ப கல்லூரியில் மஞ்சந்துருவாயில் இப்போ கற்றுக்கொண்டிருப்பதாகவும், தங்கச்சி உண்டு
ஏழாவது second year.
A level second year arts, என்ன A level second year arts படிக்கன்னு சொல்கிறீங்க. எதிர்காலத்தில் வெறும் வந்து இலத்திரனியல் பொறியியலாளராக போகிறாரு. அடுத்து இந்த தம்பி வந்து உங்களோட பேர் டிலோமிதன்.
டிலோமிதன்.
அப்பா என்னன்னு சொன்னீங்க?
வேலாயுதம் டிலோமிதன்.
ஆ, வேலாயுதம் டிலோமிதன்.
வேலாயுதம்.
வேலாயுதம் டிலோமிதன். அப்பா என்ன தொழில்?
விவசாயம்.
விவசாயம். ஒரு விவசாயியினுடைய மகன் வேலாயுதம் டிலோமிதன். கடவுள் எனும் தொழிலாளி கண்டெடுத்த விவசாயி என்றது போல விவசாயி, ஒரு விவசாயியினுடைய மகன் எதிர்காலத்தில் துறைநீலாவணை கிராமத்திலிருந்து பொறியியலாளராக போகிறார். அப்போ அப்பாவோட பேரை மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள்.
வேலாயுதம் டிலோமிதன்.
வேலாயுதம் டிலோமிதன். வேலாயுதம் டிலோமிதன். உங்களுக்கு 2 B சித்தி. உங்களுடைய சட் ஸ்கோர் என்ன?
1.76.
1.76 சட் ஸ்கோரை பெற்றிருக்கிறாரு. District rank, district rank 31.
32.
அதே மாதிரி உங்களோட பேர் ஃபுல் நேம்?
கிருஷ்ணபிள்ளை பிரகதீஷ்.
ஓ, கிருஷ்ணபிள்ளை பிரகதீஸுக்கு, கிருஷ்ணபிள்ளை பிரகதீஸ் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ரேங்க்?
6.
District rank 6.
Island 255.
ஓ,
சட் ஸ்கோர் 2.4425.
2.44 2.
25.
நீங்கள்?
எனக்கு டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 18.
ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 18.
ஐலண்ட் ரேங்க் 830.
ஓம்,
சட்டி ஸ்கோர் 2.05.
4 5. ஆகவே நீங்கள் தான் அந்த 5.
ஆம்.
ஆம். இவர் வந்து பெற்ற புள்ளி ஓலவெல்ல பெற்ற ரிசல்ட்ஸ் வந்து ஓலவெல்லில் 5 B 3C. ஆனால் இன்றைக்கு 3A, 3A. ஆனால் இவர் பெற்ற புள்ளிகள் வந்து ஓஎல்ல வந்து 8AB, பெற்றது வந்து 3A. இந்த தம்பிக்கும் வந்து 8B, ஆனால் பெற்றது வந்து 2AB. ஆகவே இவர்கள் மூவரும் தற்போது துறைநீலாவணையின் எதிர்கால பொறியியலாளர்கள். அந்த வகையிலே இவர்களுடைய அந்த பயணம் வெற்றிகரமாக அமைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி வலயத்திலே துறைநீலாவணை மகா வித்தியாலயத்திலே தங்களுடைய சொந்த ஊரான துறைநீலாவணை மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்று மூவரும் பொறியியலாளர்களாக சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கிராமத்துக்கு அது ஒரு பெருமை. உண்மையாகவே பார்க்கின்ற போது என்னை பொறுத்தவரையில் இந்த துறைநீலாவணை கிராமத்திலே அன்றிலிருந்து இன்று வரை பலர் பொறியியலாளர்கள் உருவாகியிருக்கிறார்கள். அதே போன்று வைத்தியர்கள், பல் வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், அதே போன்று புத்திஜீவிகள், பட்டதாரிகள் என்று பலரை உருவாக்கிய கிராமம் இது. சாதாரண கிராமம் இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த துறைநீலாவணை கிராமத்தில் ஒரு விஞ்ஞானி கூட இருக்கிறார். அவர் வந்து மண்ணியல் நிபுணர், மண்ணியல் நிபுணர். அவரோட பேர் என்ன? லோகநாதன். என்ன பேர்? லோகநாதன். அதாவது திருமதி புள்ளிநாயகம் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க உங்களோட சட்டி, அவருடைய கணவரினுடைய தம்பி லோகநாதன். அவை அவர் வந்து மண்ணியல் நிபுணர், எனது அன்புக்குரிய நண்பர். அவர் மாத்திரமல்ல, அவருடைய குடும்பத்தில் அவருடைய சகோதரரான புள்ளநாயகம் முன்னர் அவர் ஒரு pure maths, applied maths, very famous tuition teacher. அந்நேரம் படித்து பொறியியலாளர்களாக வந்தவர்கள் எல்லாம் அவர்கிட்ட டபுள் மேத்ஸ் படித்தாக்கள் தான் புள்ளநாயகம். அந்த புள்ளநாயகத்தில் தம்பி தான் லோகநாதன் ஒருவர். அவர் 4 ஏ சித்திகளை பெற்றவர். அந்த நேரத்தில் 4 பாடம், அதில் 4 ஏ சித்திகளை பெற்று பல்கலைக்கழகத்துக்கு சென்று சிவில் இன்ஜினியரிங் கற்றி அதுக்கு பிறகு அமெரிக்கா சென்று, அதாவது ஒரு college NBRO national building research organisation என்ற ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து அதனூடாக பெறப்பட்ட ஸ்காலர்ஷிப்பினூடாக PhD செய்து அதனூடாக மண்ணியல் நிபுணராகி இப்போ விஞ்ஞானியாக இருக்கிறார். அவருடைய 2 இன்னும் சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவர்களும் அதே மாதிரி 4 எடுத்தவங்க, 4 ஏ எடுத்தவங்க. ஒரு ஆளோட பேர் தான் எனக்கு ஞாபகமாக இருக்குது. ஒரு ஆள் வந்து மேகன், என்ன மேகன், ஒரு ஆளோட பேர் மேகன். எனவே நீங்கள் கணிதத்துறை என்றபடியினால் அதை நான் மீண்டும் சொல்லுகின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், இதே கிராமத்திலிருந்து ஒரே குடும்பத்தில் மூவர் பொறியியலாளர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் மூவரில் ஒருவர் தான் வந்து விஞ்ஞானி, ஒருவர் வந்து லோகநாதன், அடுத்தவர் பேர் மேகநாதன், அடுத்தவர் வந்து தயாபரன். அந்த மூவருமே தற்போது இலங்கையில் இல்லை, வெளிநாடுகளில் இருக்கிறாங்க.
ஆகவே நான் நினைக்கிறேன் மூவரும் சிவில் செய்ததாகத்தான், சிவில் இன்ஜினியரிங் செய்ததான் எனக்கு ஞாபகம் இருக்குது. லோகநாதன் சிவில் என்று தெரியும் எனக்கு. அதே போல் மேகநாதனும் சிவில் தான். அதே போன்று தேவரும் சிவில் என்று நினைக்கிறேன். ஆகவே மூவரும் குடிசார் பொறியியலாளர், சிவில் இன்ஜினியரிங் செய்த ஒரே குடும்பத்திலிருந்து 4 ஏ சித்திகளை பெற்று பல்கலைக்கழகத்துக்கு எடுபட்டவங்க. அதே மாதிரி இந்த துறைநீலாவண கிராமம் என்பது அதாவது கணிதத்துறை என்று சொன்னால் ஒரு பேர் போன இடம். அது மாத்திரமல்ல, இந்த துறைநீலாவணை மகாவித்தியாலயத்துக்கு இந்த பெருமையை தேடி கொடுத்திருக்கிற இந்த நீங்கள் மூவரும் ஒரு விவசாயிர மகன், ஒரு மீன் விற்பனையாளர், ஒரு மீனவர் மகன், அதே மாதிரி ஒரு மேசன். என்ன அப்பா வந்து மேசன் தானே? மேசனும் விவசாயியும், அப்பா மேசனும் விவசாயியும். ஆகவே ஒரு மேசன் விவசாயியினுடைய மகனும் ஒரு மீனவருடைய மகனும் ஒரு விவசாயியினுடைய மகனும் இன்று துறைநீலாவணை கிராமத்துக்கு பாரிய ஒரு வெற்றியையும் புகழையும் ஈட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் உங்கள் மூவருடையமும் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் அதாவது அதனால் நீங்கள் உங்களை இந்த கடந்து வந்த சவால்லாம் நீங்கள் இப்போ சாதாரணமான சவால் இல்லை இது. எங்க நீங்கள் இப்போ 2AB தானே பெற்று நீங்கள். அப்போ நீங்கள் இறுதியாக மாணவர் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க? அதாவது உங்களுடைய மாணவர் உங்களுக்கு பின்னுக்கு வர இந்த ஜூனியர்ஸ் இருக்காங்க, படிக்காங்க தானே, அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
பாஸ் பேப்பர் நல்லா செய்யுங்க.
பாஸ் பேப்பர் நல்லா செய்யுங்க.
அதில் நல்லா தேர்ச்சி வருங்க. ஒரு தரம் செய்ய ஒரு நாலஞ்சு தரம் செய்யணும்.
அதாவது பாஸ் பேப்பரை ஒரு தரம் செய்யாமல் பல தடவைகள் செய்து அந்த பாஸ் பேப்பரில் தேர்ச்சி பெறுங்க.
ஒரு தேர்ச்சி
என்னது அதான், அதாவது பாஸ் பேப்பரை ஒரு தடவை செய்யாமல் பல தடவை செய்து தேர்ச்சி பெறுங்க, அது உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று சொல்கிறாரு. நீங்கள்
பாஸ் பேப்பர் நிறைய செய்யணும், வர எக்ஸாம் நிறைய செய்யணும்.
பாஸ் பேப்பர் நிறைய செய்யணும், எக்ஸாம் நிறைய செய்யணும். எந்த எக்ஸாம் சொல்கிறீங்க?
நார்மலாக சும்மா சும்மா எக்ஸாம் நிறைய செஞ்சு செஞ்சு திருத்தி திருத்தி பார்க்கணும்.
எக்ஸாம் செய்து எக்ஸாம் பேப்பரை செய்து திருத்தி திருத்தி பார்க்கணும். என்ன பார்த்து சொல்ல நீங்கள்?
Pass paper and FWC paper.
Ah
FWC pass paper.
FW FWC அது எனக்கு தெரியாது.
C paper.
தொண்டமானார், அது தொண்டமனாறு பாஸ் பேப்பர் அந்த காலத்துலேருந்து பேசப்படுறது 4 தசாப்தங்களுக்கு முதல்ல. என்ன தொண்டமனாறு பாஸ் பேப்பர் எடுத்து செய்யணும். என்ன
அதுவும் பாஸ் பேப்பரும் அதையும் செய்யணும்.
பாஸ் பேப்பரும் அதையும் செய்யணும், தொண்டமனாறு பேப்பரும் செய்யணும். செய்தால் வெற்றி நிச்சயம் என்று சொல்கிறீங்க. அதே நேரத்தில் நான் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்கல. ஏன்னா உங்களுக்கு அந்த கேள்வியும் கேட்போம், மூவரும் இருக்கத்தக்க கேட்போம். உங்களுக்கு இந்த துறைநீலாவண மகாவித்தியாலயத்தில் எனக்கு ஞாபகம் அந்த காலத்தில் உங்களோட கணிதத்துறையை வந்து தொடங்கினது பிறகு என்ன எனக்கு தெரியும். உங்களுக்கு இப்போ கலதாபுல மகாவித்தியாலயத்தில் டிபியாக இருக்கிற செந்தில் சார் என்ற ஒருவர் தெரியும் நினைக்கிறேன். செந்தில் அவர் உங்களை மூலம் ஏற்கனவே இங்கே கணித ஆசிரியராக கணித ஆசிரியராக இருந்தவர். அவருக்கு பெற்ற அவர் கல்வி கற்கிறதுக்கு பிறகு அவர் படிப்பித்த காலங்களில் இதே மாதிரி உங்களோட இல்லை நான் எனக்கு எத்தனை பேர் ஞாபகம் இல்லை, பொறியியல் துறைக்கு அவங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தவங்க. அதே மாதிரி இன்னும் ஒருவர், அவர் எனக்கு பேர் மட்டும் மறந்து, அவர் தற்போது அவருடைய மனைவி வந்து ஒரு பிசியோதெரப்பி, அவர் கழுதாவளையை சேர்ந்தவர், வேறு வந்து காரைதீவை சேர்ந்தவர்.
விஜய் சார்.
அவர் இங்கே ரெண்டு பேரும் இப்போ ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறாங்க. அவர் பேர் என்ன?
விஜய்.
ஆ,
விஜய்.
Vijay sir.
Vijay sir. Vijay sir என்ன? Right, Vijay sir. Vijay sir. Vijay சாரும் உங்களுக்கு படிப்பிச்சிருப்பார் என்ன? அவரும் படிப்பார், அவரும் ஒரு திறமையான ஆசிரியர். அந்த வகையிலே அவங்களுக்கு பிறகு இப்போ உங்களோட துறையில் இந்த நீங்கள் இந்த சித்தியில் பெற்றிருக்கீங்க, 3 ஏ இருவரும் 2 பி ஒரு ஆளும் பெற்றிருக்கீங்க. அங்கே பாடசாலையில் யார் உங்களுக்கு கற்பிக்க?
Sudha teacher.
பாடசாலையில் சுதா டீச்சர். என்ன பாடம்?
அதான் மேத்ஸ்.
கணிதம் 3 பேர்.
கணிதம். கணிதம் வந்து சுதா டீச்சரா? மற்றது
கணிதம் 3 பேர் படிப்பிச்சிருக்காங்க.
கணிதம் 3 பேர் படிப்பிச்சிருக்காங்க. யாரு?
ஃபஸ்ட்டு விஜய் சார்.
முதலாவது விஜய் சார், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற விஜய் சார் படிப்பிச்சிருக்காரு.
அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு பிறகு துஷ்யந்தன் சார்.
துஷ்யந்தன் சார் படிப்பிச்சிருக்காரு. அவர் யாருன்னு தெரியும் எனக்கு, ஊர் தான் துறைநீலாவணையைச் சேர்ந்த துஷ்யந்தன் படிப்பிச்சிருக்கிறார்.
அவர் எங்கட ஊர்?
அடுத்தது
அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போக முடிய சுதா டீச்சர்.
சுதா டீச்சர். அப்போ சுதா டீச்சர், துஷ்யந்தன் சார், அடுத்தது விஜய் சார். விஜய், துஷ்யந்தன், அடுத்தது வந்து சொன்னீங்க சுதர்சன் என்ன?
சுதா. சுதா.
சுதா சார். 3000 படிக்கிறீங்க. உங்களுக்கு அந்த மெட்ஸ் பாடத்தை படிப்பிச்சிருக்காங்க சுதா சார். அதே மாதிரி விஜய் சார், அதே மாதிரி டீச்சர் ஒரு ஆள் சொன்னீங்க, என்ன பேர்?
சுதா.
சுதா டீச்சர்.
சுதா டீச்சர். என்ன? சுதா டீச்சர், விஜய் சார், அடுத்த துஷ்யந்தன் சார்.
துஷ்யந்தன் சார்.
அப்போ துஷ்யந்தன், விஜய், சுதா டீச்சர் ஆகிய மூவரும் படிப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பிசிக்ஸ் யார் படிப்பிக்க?
நந்தினி டீச்சர். அதே மாதிரி அதுக்கு அடுத்து தர்சியா டீச்சர்.
நந்தினி டீச்சர், தசியா டீச்சர் ரெண்டு பேரும் உங்களுக்கு வந்து பிசிக்ஸ் படிப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க எந்த ஊர்?
ஒரு ஆள் கல்லார், இன்னொரு ஆள் வந்து தேதாத்தீவு.
ஒரு ஆள் கல்லாறு, நந்தினி கல்லாரா?
ஓ,
நந்தினி டீச்சர் கல்லாறு, மற்றாள் வந்து தேத்தாத்தீவு.
தேத்தாத்தீவு.
இவங்க ரெண்டு பேரும் படிப்பிச்சிருக்காங்க. மற்றது இரசாயனவியல் chemistry
Anusanthan sir. Anusanthan sir.
Anusanthan sir. Anusanthan sir எந்த இடம்?
அது பாண்டியன்.
பாண்டிருப்பை சேர்ந்த அனுசாந்தன் சார் படிப்பிச்சிருக்காரு. ஆகவே உங்களுக்கு பலர் அதிகமாக நீங்கள் அதிகூடிய நேரம் செலவுறது பாடசாலையில். அப்போ பாடசாலையில் நீங்கள் இருக்கிறபடியாக பாடசாலை தான் உங்களுக்கு ஒரு மிகவும் முக்கியமானது. எனக்கு தந்த டேட்டாஸ் எல்லாம் வந்து பாடசாலை தான் தந்திருக்கிறாங்க. சரியா? இன்னொரு இதாக சொல்லுவாங்க, ஏன் பேர் டியூஷன் மாஸ்டர் வேறு வேறு மென்ஷன் பண்ணலன்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க. எனக்கு விருப்பம், ஆனால் அதில் பல விமர்சனங்கள் வரும். என்னென்னு சொன்னால் நான் அதை போட்ட உடனே மற்றாக்கள் கேட்பாங்க வந்து அதுக்குள்ளே பல கேள்விகள் வரும். அதுக்காக தான் நான் டியூஷன் ஆசிரியர்களை நான் படத்தை கதைக்க விரும்பலை. என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் டியூஷனில் படிச்சிருப்பீங்க, நீங்கள் டியூஷனில் படித்து நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் கூட தற்போதைய சூழ்நிலையில் நான் அவங்களோட பேரை ஒவ்வொரு ஆளையும் நான் குறிப்பிடக்குள்ள அவங்களுக்கு அந்த டியூஷன்லேயே உள்ள போட்டி அது அதை வெளிப்படையான சொல்கிறது கஷ்டமாக இருக்குது வந்து. இல்லாட்டி நான் வந்து உடனடியாக அதை செய்திருவேன். அதாவது நீங்கள் கூடிய நேரம் வந்து 6 மணித்தியாலம் வந்து நீங்கள் பாடசாலையில் செலவிட்டிருக்கீங்க. அந்த வகையில் உங்களுக்கு பாடசாலையில் கணிதம், அதே மாதிரி இரசாயனவியல், அதே மாதிரி பகுதிகள் ஆகிய 3 பாடங்களும் கற்பிக்கப்பட்டிருக்குது, ஒழுங்காக கற்பிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் 2AB சித்திகள் மாத்திரமல்ல, 3 ஏக்கர் வந்து 2 பேர் போயிட்டுருக்கீங்க. அதே மாதிரி உங்களை பார்க்கக்குள்ள பரீட்சைக்கு தோற்றியதில்லை. நான் நினைக்கிறேன் எல்லாருமே உங்களை இல்லை கணிதத்துறையில் மெட்ஸில் பிசிக்கல் இதில் வந்து கணிதத்துறைக்கு இல்லை பரீட்சைக்கு தோற்றிய அனைவரும் நினைக்கிறேன் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க நினைக்கிறேன். அப்படியா? இல்லை, எத்தனை பேர்?
4 பேர் தகுதி.
4 பேர் தகுதி பெற்றிருக்காங்க. என்ன எனக்கு அந்த டேட்டாவில் ஏதோ ரொம்ப ஞாபகம் இல்லாமல் இருக்குது. ஆகவே பல்கலைக்கழக அனுமதிக்கு 4 பேர் தகுதி பெற்றிருக்கிறாங்களா? அடிப்படை தகுதி 4 பேர் தகுதி பெற்றிருக்காங்க. ஆகவே அந்த வகையிலே 3 பொறியியலாளர்களை உருவாக்கிய இந்த துறைநீலாவணை மண் பெருமைக்குரியது. அந்த வகையிலே இந்த 3 மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு எதிர்காலத்தில் இவர்களுடைய பயணம் வெற்றி அடைய வேணும். அந்த பயணம் வெற்றி அடைவதற்கு அனைவரும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பது மாத்திரமல்ல, உதவியும் புரிய வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். 3 சித்திகளை பெற்ற பிரகதீஷ் அவருடைய தாய், இவரும் வந்து ஒரு ஆசிரியை. அதாவது இவர் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்த அந்த பாடசாலையான பெரிய கல்லாறு மெதடிஸ்த மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை.
பெண்கள் பாடசாலை.
மெதடிஸ்த மிஷன் பெண்கள் பாடசாலை. மெதடிஸ்த மிஷன் பெண்கள் பாடசாலையில் இவர் வந்து ஆசிரியையாக கடமை புரிந்து தற்போது ஓய்வு பெற்றிருக்கிறீங்க.
இல்லை, துறைநீலாவணை எம்எம்எஸ் ஸ்கூலில் திரும்ப இப்போ தானே ஓய்வு பெற்று.
இப்போ ஓய்வு பெற்றிருக்கீங்க என்ன? ரைட். அந்த வகையில் வந்து இப்போ எப்படியும் ஒரு பொறியியலாளரை உருவாக்கிட்டீங்க. அந்த வகையில் இந்த அம்மாவுக்கு கடும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ வருவார் அவர் அந்த இப்போ பொறியியலாளராக வந்திருக்கிறார். வேறு இப்படி வருவார் நீங்கள் நினைச்சிருந்தீங்களா? ஆ, வேறு வந்தாண்டு தெரியும், வருவார் தெரியும், கட்டாயம் இந்த ஒன்று வரண்டு தெரியும், கடன் கட்டிக்காரனார். ஆ ரைட். அந்த வகையில் தாய்க்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, தனது மகன் வந்து பொறியியலாளராக வருவார் என்று. அவருடைய தாயினுடைய கனவை நனவாக்கியிருக்கார் இந்த பிரகதீஷ். அந்த வகையில் பிரகதீஷுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரகதீஷ் தாய்க்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு என்னது சொல்ல நன்றி கடனை செலுத்திட்டார். அந்த வகையில் இவருடைய எதிர்காலம் நன்றி அமைய வாழ்த்துக்கள். இதை டிலோம் இதை என்ன தேடி வந்தேன்னா நாங்கள் அவர் எல்லாருமே காலைக்குள்ளே போய்த்தாங்க. என்ன விவசாயம் செய்கிற அப்படின்னா காலைக்குள்ளே போய்த்தாங்க. இப்போ அவர் அம்மம்மா நிற்கிறா வந்து. அப்போ அம்மம்மா எனக்குள்ளே அவங்களுடைய அம்மா அவனுடைய அம்மா அந்த வகையில் இப்போ வேலாயுத பிள்ளை டிலோமிதன் 2AB என்ன சித்த இந்த பெற்ற மாணவன் பொறியியலாளர் எதிர்கால தனது அம்மம்மாவுடன் சுரேஷ்குமார் பவீனனை தேடி வரக்குள்ள இங்கே பெரிய பட்டாளம் ஒன்றே இருக்குது கேட்டடியில். இப்போ சுரேஷ்குமார் பவீனன் இந்த மூண்டையை எடுத்த அடுத்த மாணவன் அவரை தேடி வந்து இங்கே பெரிய பட்டாளம் ஒன்று ரோட்டில் இருக்குது வந்து.
சுரேஷ்குமார் பவினண்ட வீட்டை வந்தவொடனே அங்கே முன்னுக்கு ஒரு பட்டாளம். அதை கடந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ அவங்களோட குடும்பம், அவங்களோட அம்மா அப்பா, அதனுடைய தன்னுடைய சகோதரி தம்பி நிற்கிறாங்க. இன்னும் ஒருவர் வந்து வகுப்பு போய்த்தார் நினைக்கிறேன். இன்னொரு ஆள் ஒரு போய் என்ன தம்பி என்ன வகுப்பு போய்த்தார். ஆகவே சுரேஷ்குமார் அவர் வந்து ஒரு மீனவர். ஆகவே அவருடைய மகனும் தற்போது மூண்டிய சித்திகளை பெற்று துறைநீலாவணை கிராமத்துக்கும் அதாவது துறைநீலாவணை மகாவித்தியாலயத்துக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். ஆகவே தனது தந்தை ஒரு மீனவராக இருந்த போதும் தான் ஒரு எதிர்காலத்திலே இலத்திரனியல் பொறியியலாளராக வரப்போகின்றார் என்கின்ற அந்த ஆதங்கத்தை தெரிவிக்கின்றார். எனவே அவரை வாழ்த்து தெரிவித்தவனாக இவ்விடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.